Kandha Promoters நேயர்களுக்கு வணக்கங்க. இப்போ நம்ம பார்க்க போகிற பூமி உடுமலைப்பேட்டையிலேருந்து மூணார் போகிற வழியில் ஒரு 10 கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கிற ஒரு சூப்பரான பூமி பற்றிங்க இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இந்த பூமி மொத்தமாக 2 ஏக்கருங்க. 2 கோழி பண்ணையோடு நமக்கு சேல்ஸ்க்கு வந்திருக்குதுங்க. அந்த 2 கோழி பண்ணையில் 10,000 குஞ்சு விடுற மாதிரி ஒரு அமைப்பு வந்துட்டு உருவாக்கி வச்சுருக்கிறாங்க. இந்த கோழி பண்ணை போக பாக்கி இருக்கிற இடத்துல நாட்டு தென்னை மரம் வந்துட்டு நடவு செஞ்சு வச்சுக்கிறாங்க. அது எல்லாமே ஒரு வயசில் இருக்கிற மாதிரி அமைஞ்சிருக்குதுங்க. அந்த நாட்டு தென்னை மரத்துக்கு ஊடு பயிராக தக்காளி வந்துட்டு நடவு செஞ்சு வச்சுக்கிறாங்க. நீர்ப்பாசன வசதிக்காக இந்த பூமிக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு போர் ஒன்று அமைஞ்சிருக்குதுங்க. ஒரு ரெங்கு தொட்டி அமைச்சு வச்சுருக்கிறாங்க. இந்த போர்லேருந்து எடுக்கிற தண்ணி எல்லாமே ரெங்கு தொட்டிக்குள்ளே விட்டு அதிலிருந்து வந்துட்டு இந்த பூமிக்குள்ளே பாய்க்கிற மாதிரி வந்துட்டு ஒரு அமைப்பு உருவாக்கி வச்சுக்கிறாங்க. இதுக்கெல்லாம் சேர்ந்த மாதிரி 7 ஹெச்பியில் ஒரு ஃப்ரீ சர்வீஸ் வாங்கி வச்சுக்கிறாங்க. அந்த கோழி பண்ணைக்கு தனியாக வந்துட்டு ஒரு கமர்ஷியல் சர்வீஸ் வாங்கி வச்சுக்கிறாங்க. அப்படி வந்துட்டு இந்த பூமிக்குள்ளே 2 சர்வீஸ் வந்துட்டு அமைஞ்சிருக்குதுங்க. இந்த பூமியை சுற்றி கண்காணிக்கிற மாதிரி ஒரு சிசிடிவி கேமராவும் மாட்டி வச்சுருக்கிறாங்க. இவ்வளோ வசதிகளோடு இருக்கிற இந்த பூமிக்கு அவங்க கேட்குற ரேட்டு 2 ஏக்கருக்கும் சேர்த்து 1.75 கோடி ரூபா கேட்குறாங்க. இந்த பூமி உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா எங்களோட நம்பர் கால் பண்ணி பேசிட்டு நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். இந்த ரேட்லேருந்து இன்னும் கொஞ்சம் அனுசரித்து வாங்கி தரலாங்க. நன்றி.